Welcome to Vetri IAS Academy. இன்றைக்கி நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னா, பொறுத்துக. ஒவ்வொரு நாகரிகம் கொடுத்து அதனோட இயர் வந்து கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு சீன நாகரிகம், இதனோட இயர் வந்து 1700 டு 1122. எகிப்து நாகரிகம், இதனோட இயர் 3100 டு 1100. சிந்து சமவெளி நாகரிகம், இதனோட இயர் 3300 டு 1900. மெசபடோமிய நாகரிகம், இதனோட இயர் 3500 டு 2000. செகண்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எந்த காரணங்களுக்காக மனிதர்கள் தங்கள் குடியேற்றங்களாக நதிக்கரைகளை தேர்ந்தெடுத்தார்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னென்ன காரணம் அப்படின்னா, வளமான மண், நீர்ப்பாசனம், போக்குவரத்துக்கு ஏற்ற வழிகள், கால்நடை தேவைகளுக்கு. அப்போது 1, 2, 3, 4 அனைத்துமே சரி. Option A is correct. மூணாவது கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கூற்று மற்றும் காரணம். நாகரிகத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. நாகரிகம் என்ற சொல் பண்டைய கிரேக்க மொழி சொல்லான சிவிஸ் என்பதிலிருந்து வந்தது அப்படின்னு கூற்று கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கூற்றே தவறு. இரண்டாவது, நாகரிகம் என்பதன் பொருள் நகர நாகரிகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இரண்டுமே தவறு தான். Option D. என்ன காரணம் அப்படின்னா, நாகரிகம் என்ற சொல் பண்டைய கிரேக்கன் கொடுத்துருக்காங்க, அது லத்தீன் மொழி சொல். அதே மாதிரி நாகரிகம் என்பதன் பொருள் வந்து என்ன அப்படின்னா நகரம் அப்படிங்கிறது. இங்கே வந்து நகர நாகரிகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ரெண்டுமே தவறு. ஆப்ஷன் டி is correct. இரண்டும் தவறு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஒரு மருமகன் எல்லை தொடர்புக்கான.
Thank you.